மக்களே வணக்கம், நான் ஜெகன், சாயல்குடி ஜெகன். நல்ல கருப்பட்டி அப்படிங்கிற பேரில் கடந்த சில ஆண்டுகளாக வந்து நூறு சதவீதம் எந்தவித கலப்படமும் இல்லாத ஒரிஜினலான கருப்பட்டியை வந்து நான் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொரியர் மூலமாக வீடுகளுக்கே தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள நிறைய நபர்களுக்கு நம்ம சேனல் மூலமாக வீடியோக்கெல்லாம் பதிவு செஞ்சு அதன் மூலமாக நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி அப்படிங்கிற பேரில் நான் விற்பனை பண்ணுறது. புதிதாக பார்க்குறவங்க தொடர்ந்து கருப்பட்டி நீங்கள் வந்து நம்பகத்தன்மையாக நூறு சதவீதம் எந்தவித கலப்படம் துளியும் இல்லாத நல்ல கருப்பட்டி வேணும், யார்கிட்ட வாங்கலாம், நம்பகத்தன்மையாக வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கிறவங்க கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன கருப்பட்டி எடுத்துக்கிறோமோ, நான் என்ன சாப்பிட்றேனோ, என்னோடய வீட்டில் உள்ள குழந்தைகள் என்ன கருப்பட்டி சாப்பிட்றாங்களோ அதே கருப்பட்டி எந்தவித கலப்படமும் இல்லாத நல்ல கருப்பட்டி, நூறு சதவீதம் வேறு விதமான இனிப்பு பொருட்கள் சேர்க்காத கருப்பட்டி. கருப்பட்டி தயாரிப்பு வந்து ஒரு இயற்கையான பனை மரம் கொடுக்கக்கூடிய அந்த பதநீர்லேருந்து நம்ம தயாரிக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இது வந்து ஒரு சீசன் காலகட்டத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஆறு மாதம் தான் இதோட சீசன், இதோட உற்பத்தி. மீதி ஆறு மாதத்தில் இதே கருப்பட்டியை நம்ம ஸ்டாக் பண்ணி மீதி ஆறு மாதத்தில் இந்த கருப்பட்டியில் நிறைய விதமான பிரச்சனைகள் ஏற்படும். அந்த தட்பவெட்ப மாற்றங்களில் சில பிரச்சனைகளை கருப்பட்டி சந்திக்கும். அது இயற்கையான உணவுப் பொருட்கள் எல்லாருமே ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த கருப்பட்டியிலே உண்டு. அதை நம்ம ஸ்டோர் பண்ணுற விதத்தை பொறுத்து அதை சரி பண்ண முடியும். அப்படி நம்ம சரியான ஒரு முறையில் ஸ்டோர் பண்ணி மீதி ஆறு மாத காலத்தில் வந்து நம்ம விற்பனை பண்ணுவோம். கருப்பட்டியை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான ரேட்டில் விற்பனை பண்ணுவாங்க. சிலர் வந்து ரொம்ப ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்ணுவாங்க, சிலர் வந்து எட்நூறுரூவாய்க்கும் விற்பனை பண்ணுவாங்க, சிலர் அறநூறுவாய்க்கும் விற்பனை பண்ணுவாங்க. விற்பனை செய்கிறது அவங்களோட விலையை நிர்ணயம் பண்ணுறது அவங்களோட விருப்பம். ஆனால் ஒரிஜினாலிட்டியாக இருக்குமா அப்படிங்கிறது நீங்கள் வாங்கி பயன்படுத்தி சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். இந்த கருப்பட்டியை எங்கள் ஊர் பகுதியில் பிறந்த குழந்தைக்கு சேனை தண்ணியாக தொட்டு வைப்போம். இந்த கருப்பட்டியை தண்ணியில் போட்டு அந்த கருப்பட்டி கலந்து அந்த இனிப்பு தண்ணியை தான் வந்து பிறந்த குழந்தைக்கு நாக்கில் தொட்டி வைப்பாங்க. சேனை தண்ணி. சேனைங்கிறது ஒரு படையை குறிக்கும். அந்த பிறந்த குழந்தைக்கு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கணும், ஒரு படை வீரனாக நோய் எதிர்ப்பு திறனை வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற முதல் முறையாக வந்து சேனை தண்ணி தொட்டு வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர் பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக வந்து சேனை தண்ணி தொட்டு வைப்பாங்க. எங்கள் பகுதியில் இனிப்பு தண்ணி தொடுறதுக்கு இந்த கருப்பட்டி தான் பயன்படுத்தி இந்த குழந்தைக்கு கொடுப்போம். அப்படி பிறந்த குழந்தைக்கும் தொட்டு வைக்கக்கூடிய சேனை தண்ணியாக கொடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு பொருளான கலப்படம் ஏதும் இல்லாத ஒரிஜினலான இந்த ஒரு கருப்பட்டியை நல்ல கருப்பட்டி அப்படிங்கிற பேரில் நான் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய தொடர்பு எண் வந்து ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஏழு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் இரண்டு.
இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பகுதியிலேருந்து நீங்கள் கருப்பட்டி வேணும்னு கேட்டாலும் கொரியர் சார்ஜ் வந்து கிலோவுக்கு ஐம்பது ரூபா வரும். அது நம்ம தனியார் கொரியர் சார்ஜ் கொரியர் சர்வீஸ் மூலமாக நம்ம அனுப்புகிறோம். கருப்பட்டியை நான் ஏன் வந்து நூறு சதவீதம் நல்ல கருப்பட்டி நம்பகத்தன்மையாக ஒரிஜினாலிட்டியாக ஏன் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நான் அடிக்கடி நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி உணவுப் பொருட்களில் கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாயிருச்சு. எல்லா விதமான உணவுப் பொருட்களையுமே வந்து கலப்படம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அப்படி தாய்ப்பாலுக்கு நிகரான ரொம்ப ஆரோக்கியமான சத்தான நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த ஒரு உணவுப் பொருள் அப்படின்னா இந்த கருப்பட்டியும் ஒன்றுங்க. பனை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பதநீரை காய்ச்சி கருப்பட்டி தயாரிக்கிறாங்க. பூலோக கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டோட ஒரு அடையாள மரம் அப்படின்னு சொல்லலாம், தமிழர்களோட ஒரு அடையாள மரம்னு சொல்லலாம். அந்த மரம் கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு சத்தான ஒரு இனிப்பு பண்டம் அப்படின்னா அது கருப்பட்டி. இந்த கருப்பட்டி நூறு சதவீதம் முன்பு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் எந்தவித கலப்படமும் இல்லாமல் மக்கள் வந்து தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய நபர்கள் ப வாங்கி வந்து கலப்படம் இல்லாத கருப்பட்டின்னு தான் சொல்லுவோம். அது ஒரிஜினல் கருப்பட்டிலாம் சொல்ல மாட்டோம், கலப்படம் இல்லாத கருப்பட்டிலாம் சொல்ல மாட்டோம். கருப்பட்டி அது பேர், பனைமர கருப்பட்டி அப்படி தான் சொல்லுவோம். இன்றைக்கி ஒரிஜினல் கருப்பட்டி, ஆர்கானிக் கருப்பட்டி, கலப்படம் இல்லாத கருப்பட்டி இப்படிங்கிற பல விதமான பேர்களில் மக்கள் இப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது இன்னைக்கு நிறைய மக்களுக்கு, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்களுக்கு கருப்பட்டியை பற்றின நிறைய விஷயங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டு பயன்பாடு அதிகமாகிருச்சு. ஆனால் இதோட உற்பத்தி பார்த்திங்கன்னா ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு. முன்னாடி நூறு நபர்கள் இந்த கருப்பட்டி தொழில் செஞ்ச இடத்துல இன்றைக்கி வந்து ஒரு முப்பது பேர் தான் பண்ணுறாங்க. அந்த முப்பது பேர் பண்ணுறவங்களோட அந்த உற்பத்தியை வச்சு இவ்வளோ நபர்களுக்கு பூர்த்தி செய்ய முடியுமான்னா கிடையாது. இதை பயன்படுத்தி நிறைய நபர்கள் வந்து டூப்ளிகேட் க கருப்பட்டி தயாரித்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பிற பகுதிகளையும் விற்பனை பண்ணுறாங்க. நிறைய நபர்கள் உங்கள் ஊர் பகுதியிலேயே நம்பகத்தன்மையாக கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ நான் மட்டும்தான் கொடுப்பேன் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு ஊர் பகுதியிலையும் ஒரிஜினல் கருப்பட்டி விற்பனை செய்யக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. என்னோடய சேனலை பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், உங்களுக்கு நம்பகத்தன்மையான ஒரு நபர்கிட்ட கருப்பட்டி வாங்கணும், தொடர்ந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க கருப்பட்டியை பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னையை தொடர்பு கொள்ளுங்கள். சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டிக்கும் ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி மக்களே.